தாராபுரத்தில் தமிழக ஆசிரியர் கூட்டணி சார்பில் முப்பெரும் விழா. திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் கரூர் சாலையில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் தமிழக ஆசிரியர் கூட்டமைப்பு சார்பில் அகில இந்திய துவக்கப்பள்ளி ஆசிரியர் சங்கங்களின் கூட்டமைப்பு சார்பிலும் தாராபுரம் வட்டாரத்தில் முப்பெரும் விழா நடைபெற்றது. இந்த விழாவில் பணி நிறைவு பெற்ற ஆசிரியர்களுக்கு பாராட்டு, டாக்டர் ராதாகிருஷ்ணன் விருது பெற்ற ஆசிரியர்களுக்கு பாராட்டு மற்றும் புதிய உறுப்பினர்கள் அறிமுகம் என முப்பெரும் விழா நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு வட்டார தலைவர் மு செந்தில்குமார் தலைமை தாங்கினார். வட்டார செயலாளர் ப ஆறுமுகம் வரவேற்புரை ஆற்றினார். தலைமை ஆசிரியை ப நாயகி உறுதிமொழி ஏற்றார். மகளிர் அணி செயலாளர் ச காந்திமதி ஆண்டறிக்கை வாசித்தார். இதில் பணி நிறைவு பெறும் ஆசிரியர்கள் ஆசிரியைகளுக்கு பொன்னாடை அணிவித்து பரிசு வழங்கி விழா அகில இந்திய செயலாளர் ஐ பெற்ற வ அண்ணாமலை கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். மேலும் இந்நிகழ்ச்சியில் டாக்டர் ராதாகிருஷ்ணன் விருது பெற்ற ஆசிரியர்களுக்கு சிறப்பு செய்த பொதுச் செயலாளர் ஆ வின்சென்ட் பால்ராஜ் பாராட்டு தெரிவித்தார். இதில் புதிய உறுப்பினர்களை மாநில தலைவர் எழிலரசன், மாநில பொருளாளர் ராஜசேகர், மாநில மகளிர் அணி செயலாளர் ரமா ராணி, மாநில துணைத் தலைவர் செந்தில்குமார், ஐபெட்ட பொதுக்குழு உறுப்பினர் கனகராஜ் ஆகியோர் பாராட்டுரை நிகழ்த்தினார். இதில் ஏராளமான துவக்கப்பள்ளி ஆசிரியர்கள் கலந்து கொண்டனர். அப்போது பேசிய அகில இந்திய செயலாளர் ஐபெட்ட வ அண்ணாமலை பேசுகையில், தமிழக அரசு தேர்தல் வாக்குறுதியில் நிறைவேற்றிய அனைத்து வாக்குறுதிகளையும் நிறைவேற்றாமல் உள்ளது. நான்காண்டு காலம் ஆகியும் திமுக அரசு தேர்தல் வாக்குறுதிகளை நிறைவேற்றாமல் இருந்து வருவது இந்த அரசின் மீது நம்பிக்கை வைத்த அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள் இருபத்தி ஒரு லட்சம் குடும்பத்தை சேர்ந்தவர்கள் சுமார் இரண்டு கோடி பேர் அதிருப்தியில் இருப்பதாகவும், பழைய ஓய்வூதிய திட்டத்தை இன்னும் அமல்படுத்தாமல் காலம் தாழ்த்தி வருவது வேதனை அளிப்பதாக தெரிவித்தார். மாநில வட்டார பொறுப்பாளர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சியில் இறுதியாக அருள் இருதயராஜ் நன்றி உரையாற்றினார்.
கூட்டணி தாராபுரம் வட்டார கிளையின் சார்பாக நடைபெறக்கூடிய முப்பெரும் விழாவில் எங்களுடைய செய்தியாளர்கள் பேட்டி அளிப்பது, நம்பினார் கெடுவதில்லை, இது நான்கு முறை தீர்ப்பு, நான்கு முறை தீர்ப்பு, நான்கு முறை தீர்ப்பு என்று வேணாலும் வைத்துக் கொள்ளலாம். ஆனால் தமிழ்நாட்டிலே இருக்கக்கூடிய ஆசிரியர்கள், அரசு ஊழியர்கள், ஓய்வூதியதாரர்கள், ஏனைய தொழிற்சங்கங்களைச் சேர்ந்தவர்கள் இருபத்தோரு லட்சம் பேர் இருக்கிறோம்.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் தலைமையில் அமைந்துள்ள அரசின் மீது நம்பிக்கை நாங்கள் வைத்தோம். தேர்தல் கால வாக்குறுதிகளை உறுதியாக நாங்கள் நிறைவேற்றுவோம் என்று நீதிமன்றத்திலே சத்தியம் செய்து கொடுப்பதைப் போல கொடுத்து வந்தார்கள். ஆனால் நான்கு ஆண்டுகள் நிறைவு அடையப் போகிறது. இதுவரையில் அவர்கள் அந்த தேர்தல் கால வாக்குறுதிகளை